அனைவருக்கும் Meenu's Kitchen-இன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி சாதத்துக்கு தொட்டுக்கிற மாதிரி ஒரு சைட் டிஷ் தான் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையானது பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நாலாக கட் பண்ணி குக்கரில் போட்டு 2 விசில் விட்டு எடுத்து வேக வச்சு வச்சுருக்கேன். தோல் வச்சுட்டு சின்ன சின்ன துண்டாக நறுக்கிக்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குடமிளகா இந்த மாதிரி சதுர சதுரமாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் வெங்காயமும் இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வெங்காயம் இந்த மாதிரி சதுர சதுரமாக நறுக்கி எடுத்துருக்கேன். இதுக்கு ஒரே சும்மா ஒரு பச்சை மிளகா வாசத்துக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா முட்டைக்கோஸ் வந்து ஒரு 4 இதழ் பிச்சுட்டு இந்த மாதிரி பெரிய பெரிய துண்டாக இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து நல்லா லேசாக ஒரு கொதி வெந்நீரில் போட்டு அந்த ஒரு மாதிரி ஸ்மெல் வரும் இல்லையா, அந்த கொதி தண்ணியில் போட்டு ஒரு கொதி கொதிக்கவும் எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு ஒரு 2 டீஸ்பூன் வேர்க்கடலை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்துருக்கேன். இதுக்கு அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு 4 காஞ்ச மிளகா, 4 காஞ்ச மிளகா மிக்சியில் போட்டுக்குவோம். அது கூட ஒரு அரை டீஸ்பூன் சோம்பு, ஒரு 5 பல் பூண்டு, இது ஒரு பாதி தக்காளி, இதையும் நம்ம போட்டு நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி இதை வந்து கொதி தண்ணியில் போட்டு ஒரு கொதி கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இது வேக வச்சு தோல் உரித்து இதே சைஸுக்கு துண்டு துண்டாக நறுக்கிக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நல்ல ஒரு பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நான் எங்களுக்கு தகுந்த அளவு காரம் போட்டிருக்கேன். 4 வரமிளகா போட்டிருக்கேன். அது கூட இந்த பாதி தக்காளியும் சேர்த்து நல்ல ஒரு நைஸ் பேஸ்ட்டாக நம்ம அரைச்சிட்டு வந்துடுவோம். இதை அரைச்சிட்டு இதை அதில் போட்டு அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட பேஸ்ட் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. அந்த மசாலெல்லாம் பூண்டு, சோம்பு, மிளகா, தக்காளி இதனால அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ உருளைக்கிழங்கு வந்து இப்போ வந்து பெருசு பெருசாக அந்த மாதிரி தோல் சீவி தோல் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இது கூட கொஞ்சம் தேங்காயும் இந்த மாதிரி நமக்கு வந்து பல்ல பல்ல அப்படி நறுக்கி வச்சுக்கலாம். சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுப்பத்தை வச்சுட்டு கடாய் வச்சு இதில் ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதாவது ஒரு 100 ml எண்ணெய் ஊற்றிருக்கேன், 100 கொஞ்சம் கம்மியாக. இப்போ இந்த எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம அதில் இந்த உருளைக்கிழங்குலாம் அப்படி நம்ம கொஞ்சம் ஃப்ரை பண்ணி அப்படியே எடுத்துக்கலாம். அது நல்லா செவந்த நிறமாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் நல்லா செவந்த நிறமாக வந்துருச்சு. இந்த மாதிரி நம்ம திருப்பி விட்டுட்டு எடுத்துக்கலாம். எடுத்துட்டு இன்னொரு பேட்ச் வச்சுருக்கேன், அதையும் போட்டு நம்ம மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட உருளைக்கிழங்கு அந்த மாதிரி வேக வச்சு எடுத்தாச்சு. இப்போ அதே மாதிரி நம்ம குடமிளகாயும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட குடமிளகாயும் நல்லா எண்ணெயிலே வறுத்து இல்லையாச்சு. ரொம்ப ஒன்றும் மொறு மொறுன்னு வறுக்க வேண்டியதில்லை. ஓரளவுக்கு இந்த பச்சை ஸ்மெல் போக நம்ம ஒரு அப்படி வறுத்தள்ளிட்டோம்னா மசாலா சீக்கிரம் நல்லா மிக்ஸ் ஆயிரும். பச்சையாக செய்யறதை விட இந்த மாதிரி செய்கிறது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அதேமாதிரி நம்ம முட்டைக்கோசையும் நம்ம வந்து தண்ணி இல்லாமல் இதை போட்டு வறுத்தள்ளிக்கலாம். லேசாக வறுக்கிற நான் ஏற்கனவே நம்ம வந்து என் தண்ணியில் போட்டு தான் வச்சுருக்கோம். கொதி தண்ணியில் போட்டு எடுத்திருக்கேன். அதையும் போட்டு ஒரு தரம் வறுத்தள்ளிக்கலாம். இப்போ அது மாதிரி நம்ம வெங்காயத்தையும் கொஞ்சம் நல்லா ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்தள்ளிக்குவோம்.
இப்போ நம்மளோட எல்லாத்தையுமே நம்ம வறுத்தாச்சு. கருவேப்பிலையும் வறுத்துட்டேன், இந்த பச்சை மிளகாயும் வறுத்தள்ளிட்டேன். இப்போ நம்ம தேங்காயும் நிலக்கடலையும் இப்போ சேர்த்துக்கணும். இந்த எண்ணெய் வந்து ரொம்ப, அதாவது ரொம்ப கக்கலாயிடுச்சு, அதாவது என்ன சொல்கிறது, ரொம்ப இந்த வறுத்ததெல்லாம் சேர்த்து ரொம்ப இதுவாயிடுச்சு. அதனால இப்போ நான் வேறு எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் ஆயில் சேர்த்துருக்கேன். போதும். நம்ம ஏற்கனவே எல்லாமே எண்ணெயில் வறுத்தாச்சு. நீங்கள் எண்ணெயில் வறுத்தது ஆகாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, எண்ணெயாக இருக்குது வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, சும்மாவே நீங்கள் வறுக்காமலே நீங்கள் இந்த மாதிரி பொரியலாக பண்ணிக்கலாம். இதுக்கு நான் வந்து தாளிக்கிறதுக்கு சும்மா கால் கால் டீஸ்பூன் சோம்பு, 2 உளுந்தம்பருப்பு, 2 ஜீரகம், 10 10 எடுத்துருக்கேன், அவ்வளோதான். இப்போ இதில் வந்து நம்ம அந்த அரைச்ச மசாலாவை கொட்டி நல்லா வதக்கிக்கணும். நான் அதே கடாயில் போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சம் கருப்பாகுது. இதை வந்து நல்லா சுருளை வதக்கிக்குவோம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்குவோம். அப்போ இந்த பொரியலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இந்த மிக்சி கழுவின தண்ணி இருந்துச்சுன்னா அதையும் இதோடு சேர்த்து நல்லா நம்ம தண்ணியை வற்ற வச்சிடணும். நல்லா சுருளை வதக்கட்டும். இந்த சுருளை வெந்ததுக்கப்புறம் நம்ம நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது நம்ம இந்த பொரிச்சு வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்து கொட்டி கிளறி கிளறிக்கலாம். இப்போ நம்மளோட மசாலா வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ நம்ம இதில் வறுத்து வச்சுருக்க எல்லாத்தையுமே இதில் சேர்த்து நல்லா கிளறிக்குவோம். பிள்ளைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு ஸ்கூலுக்கு கொடுத்து விட்டிங்கன்னா டப்பா வெறும் டப்பாவாக தான் வரும். பசங்க எல்லாருமே எடுத்து சாப்பிட்ருவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வீட்லேயுமே இது மாதிரி ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள். எல்லாமே நம்ம வேக வச்சு வறுத்து எடுத்ததுனால சும்மா அப்படியே மசாலா பெரட்டினோடனே அப்படியே எடுத்து சாப்பிட வேண்டியது. அது குக்கு மட்டும் செக் பண்ணிவிட்டு பார்த்துக்க வேண்டியதாக. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சூப்பரான கலர்ஃபுல்லான அப்படியே தண்ணியே சேர்க்காம அப்படியே வேக வச்சு எடுத்தபடி வறுத்தல்ன சூப்பரான மசாலா. தயிர் சாதம் சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து நான் நடுவில் வாய்க்கு கடிப்படுறதுக்காக வேண்டி இந்த தேங்காயும் நிலக்கடலையும் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இந்த சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க. அந்த காரமான அதோட அதை சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். நீங்கள் எண்ணெயில் வறுக்கிறது உங்களுக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து டேரெக்டாகவே இந்த மசாலா பண்ணி எண்ணெயில் வதக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் காயெல்லாம் சேர்த்து வதக்கிக்கலாம். இது ப்ளைனாக வெறும் உருளைக்கிழங்குல செய்யலாம், இல்லை காலிஃப்ளவரில் செய்யலாம், வெறும் குடமிளகா மட்டும் போட்டு செய்யலாம், இல்லை கோஸ் மட்டும் போட்டு செய்யலாம், கேரட் கூட செய்யலாம். நான் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து செஞ்சுருக்கேன் மிக்சடாக. ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த உருளைக்கிழங்கெல்லாம் அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு, அந்த வெங்காயம் குடமிளகாலாம் அப்படியே எடுத்து சாப்பிட்றதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்மளோட பவுலில் இதை மாற்றிக்கலாம். பாருங்கள், அப்படியே சூப்பராக என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். சூடாக சாதத்துக்கு தயிர் சாதம், ரசம் சாதம், இல்லை சப்பாத்தி எது கூட வேணாலும் இதை வச்சு சாப்பிட்லாம். சும்மா சாப்பிட கூட ரொம்ப நல்லாயிருக்கும்.
என்ன கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். அந்த பூண்டோட வாசம், அந்த காரம், எண்ணெயெல்லாம் ஒன்றும் ரொம்பவே இருக்காது. நம்ம எண்ணெயிலேருந்து வறுத்து அள்ளியாச்சு, அதனால் எண்ணெய் வந்து ரொம்ப இருக்காது. இந்த வெங்காயம், அந்த நிலக்கடலை அதெல்லாம் எடுத்து சாப்பிட்றதுக்கு தேங்காயோட ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தரம் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பவும் பொரிக்கிற மாதிரியே பொரிக்காமல் இது ஒரு வித்தியாசமாக சூப்பராக இருக்கும். மிளகாயெல்லாம் ஆல்ரெடி நமக்கு எண்ணெயில் நல்லா வெந்துருச்சு, அதனால் சும்மாவே அப்படி சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இது மேலே கொஞ்சோண்டு புதினாவோ இல்லை கொத்தமல்லியோ ஏதோ ஒன்று உங்கள்கிட்ட இருக்கிறத தூவிக்கலாம். இது ஆப்ஷன் தான், இது வேணால் போட்டுக்கலாம், அப்படி இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்ம ஆல்ரெடி கருவேப்பிலை வறுத்தே சேர்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அனைவருக்கும் நன்றி. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது, பார்க்கும்போதே ரொம்ப நல்லாயிருக்கு பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இது மாதிரி அவசியம் செஞ்சு பாருங்கள். உங்கள் பிள்ளைகளுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அனைவருக்கும் நன்றி.